நீ நேசிக்கும் உறவின் மூலம் எதிர்பாராத மகிழ்ச்சியின் தருணத்தை தருவதற்காக இந்த வாராகி வாராகி உன்னை தேடி வந்து விட்டேன். நீ எதிர்பார்த்த தருணமும் இதுதானே கூட. என் தங்கமே, நீ நினைக்கின்ற வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை தரத்தான் காத்திருக்கின்றேன். உன் மகிழ்ச்சியான வாழ்வை நான் வளம் பெறச் செய்ய காத்திருக்கும் போது நீ எதற்காக என்னிடத்தில் வந்தாயோ அந்த கனவுகளை மெய்ப்பட வைப்பதற்காக இந்த வாராகி வாராகி நான் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நேசிப்பவர் உனக்காக என்ன செய்ய வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை தருவதற்காகத்தான் நான் வருகின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கையை இப்பொழுது கைகூடவில்லையே என்று எண்ணி எண்ணி கவலையடைந்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே என் தங்க பிள்ளையே, உனக்கு எந்த வெற்றியை தந்தால், எந்த சந்தோஷத்தை தந்தால், யார் ஒருவர் உன் கண் முன்னே நின்றால் நீ மகிழ்ச்சி கொள்வாயோ அதை தருவதற்காகவும் அவரை உன் கரம் பற்றுவதற்காகவும் வந்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது மனதில் ஒரு ஆழமான விஷயத்தை நினைத்து கொண்டும் அழுது கொண்டும் நீ புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். அந்த புலம்பல்களுக்கிடையே எப்படி எனக்கு வெற்றி கிடைக்கும், எப்பொழுது எனக்கு வெற்றி கிடைக்கும் என்று நீ நினைக்கின்ற தருணமானது உன் வாழ்க்கையை இங்கு முழுமையாக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் சந்தோஷம் என்பது உனக்கானதாகத்தான் இங்கு மாறப்போகிறது. நடப்பதையெல்லாம் நினைத்து கொண்டு நீ அழுது புலம்பி தவித்து கொண்டு இருக்காதே. எதை என்னிடத்தில் நான் உனக்கு தருவேன் என்று சொன்னேனோ அந்த பொக்கிஷத்தை பெறப்போகும் நிலையில் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது சற்று இனி உன் மனதில் இருக்கின்ற கண்ணீருக்கெல்லாம் விடை கொடுத்து விடு. உன் தவிப்புக்கு நான் விடை கொடுக்கும் தருணம் வந்து விட்டது. என் பிள்ளையே, எதற்காக நீ காத்திருந்தாயோ அந்த காத்திருப்புக்கான முழு பலனையும் உனக்கு தரத்தான் நான் வந்து இருக்கின்றேன். சற்றே யோசித்து யோசித்து என்ன ஆகும் ஏது ஆகும் என்று தானே நீ மனதிலே புலப்பத்தோடும் குழப்பத்தோடும் இருந்தாய். அடுத்தது என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்று தானே நீ பதற்றத்தோடு இருந்தாய். உன் பதற்றத்திற்குத்தான் நான் இந்த தாய் வராகி முற்றுப்புள்ளி வைத்து விட்டேனே. உன் மனதில் கவலைகளை எல்லாம் நிறுத்தி வைத்துவிட்டு உனக்கான விஷயத்தில் நான் உன் கூடத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன் மகிழ்ச்சி உன்னோடு தான் வந்து கொண்டு இருக்கின்றது என்பதில் தெளிவாகவே இரு. நீ எதை நினைத்து என்னிடத்தில் வந்து வந்து அழுது கொண்டிருக்கின்றாய்? என் பிள்ளையே, எல்லோருக்கும் எல்லாம் நடப்பது இயல்புதான். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் கடந்து வருவது தானே வாழ்க்கை. மேட்டிலும் பள்ளத்திலும் ஏறு வருவது தானே வாழ்க்கை. அந்த இயல்பான வாழ்க்கையை புரிந்து கொண்டு உனக்கு முதலில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நீ யோசித்துப்பார். என் தங்கமே, என்ன நடந்து கொண்டு இருந்தாலும் சரி, உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளித்தர இந்த தாய் வராகி காத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நடக்கின்ற காரியத்தில் எல்லாம் நல்லதை நான் நடத்தி காட்ட போகும்போது நீ எதற்காக யாருமில்லை யாருமில்லை என்று எண்ணிக்கொள்கிறாய்? நீ நேசிப்பவரின் மூலம் எதற்காக இந்த செயலை நான் செய்து கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? உன் கண்முன்னே யார் உனக்கு தெரிந்தவராக இருந்து கொண்டு இருக்கின்றாரோ அவர் மூலம் உனக்கான செயல் செய்தால் மட்டும்தான் உனக்கான முழு நம்பிக்கை பிறக்கும் அல்லவா? அப்படித்தான் வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படித்தான் உன் வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டே இருக்கின்றது. உனக்கு வெற்றியை, உனக்கான வெற்றியின் ஸ்பரிசத்தை நான் தர காத்திருக்கும் போது நீ இதை நினைத்தும் அழுது கொண்டிருக்க வேண்டாம். வாழ்க்கை என்னும் ஒன்றில் உன் மனதை தெளிவாக்கவும் உனக்கான கனவை நிஜமாக்குவதற்கும் உன் கனவுகளை பலிக்கச் செய்யவும் இந்த அம்மையானவள் வாராகி தாய் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே சிந்திக்கவே வேண்டாம். நீ கண்ட கனவு இதுதான் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் அமைதி கொள்வேனோ என்று நினைக்க வேண்டாம். என் தங்க பிள்ளையே, எந்த ஒன்றிற்காக என் பிள்ளைகள் என்னிடம் இங்கு கசிந்துருகி இதற்கு மேல் முடியவே முடியாது தாயே என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒரு தருணத்தை உனக்கு நான் உன் வெற்றியாக பரிசளிக்கத்தான் வந்து இருக்கின்றேன். எதை எப்படி செய்தால் உன் வாழ்க்கை நலமானதாகவும் இங்கு நல்வாழ்க்கையாகவும் பெற முடியும் என்று நினைக்கின்றாயோ அதை தர நான் காத்திருக்கும் போதும் எதற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. காலங்கள் கடந்து கொண்டே சென்றாலும் உனக்கான காலத்தை நான் உருவாக்கி கொண்டுதான் இருக்கின்றேன். நீ கேட்ட தரமான ஒன்றை நான் தருவதற்குத்தான் வந்து கொண்டிருக்கின்றேன். இனியும் உன் மனதில் உள்ளதை இங்கு சொல்லி சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்காதே, நினைத்து நினைத்து அழுது கொண்டு இருக்காதே. நீ நேசிப்பவரை உனக்கு பதிலாக முடிவை எடுக்க காத்து கொண்டு இருக்கும்போது உன் வேலைகள் நல்லதாகத்தான் நடக்கும். நீ எடுத்துக்கொண்ட முயற்சிகளின் வெற்றியை தான் பெறுவாய். காரணமே தெரியாமல் சில விஷயங்கள் இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றதே, நான் நல்ல முறையில் தானே எல்லாவற்றையும் செய்து கொண்டு இருக்கின்றேன், நான் நல்லதை மட்டும்தானே இங்கு நினைத்து கொண்டு இருக்கின்றேன் என்று உன் மனதில் அங்கு புண்படும்படியான ரணங்களை நீ வளர்த்து கொண்டிருக்காதே. இந்த ஆறாத ரணங்களை எல்லாம் தாண்டி உனக்கு உன் வாழ்க்கையை பரிசாக்க நான் தர காத்திருக்கும் போது உனக்கு பிடித்தமான வாழ்க்கை தான் உன்னை தேடி வரப்போகிறது. நடப்பதையும் நடக்கப் போவதையும் தாண்டி நீ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த தருணம் உன்னை வெற்றியாக்கத்தான் வந்து இருக்கின்றேன். எதை என்னிடம் நீ வந்து கொண்டிருந்தாயோ, எதை உனக்கானதாக பெற வேண்டும் நினைத்தாயோ அதை நானே உன் கரம் பற்றி தரும்போது என் கையிலே இருக்கும் பொக்கிஷமாக இருக்கும்போது எதற்காக என் தங்க பிள்ளையே நீ அழுது கொண்டிருக்கின்றாய்? திருப்பம் என்பது திடீரென்று தானே வரும். அந்த திருப்பத்தை இன்றே இதை கேட்கும் நொடியிலே உனக்காக தந்து உன் வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை தருவதற்காக நானே முன்னின்று வந்து கொண்டிருக்கின்றேன். சுபகாரியம் நடக்க வேண்டும் என்று என்னிடத்தில் வந்தாய். அந்த சுபகாரியத்தை நானே நடத்தி உன் வாழ்க்கையில் வெகுமதியை நானே தந்து நீ கேட்ட பரிசை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் அழுது கொண்டிருக்க வேண்டாம். நடக்கின்ற வாழ்க்கை, கடந்து போகின்ற இந்த தருணம் எல்லாம் அப்படியே கடந்து போகட்டும். சில பேர் சிலதை உன்னை பற்றி விமர்சனம் செய்து கொண்டு இருக்கின்றார். 1000 முறை உன்னை பற்றி குறைகளை சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். உன் காது படவே எல்லோரும் எதை எதையோ நினைத்து கொண்டு சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் வாழ்க்கை இல்லை என் பிள்ளையே. அதையும் தாண்டி என் பிள்ளையின் வாழ்க்கையின் தருணத்தை தருவதற்காக இந்த வாராகி வாராகி நான் வந்து இருக்கும் போது நீ எதிர்பார்த்து காத்திருந்த தருணம் உனக்கு நல்லது தானே நடக்கும். எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றியை தான் நான் தர காத்திருக்கின்றேன். எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று இழந்து விட்டதை நினைத்து மட்டும் நீ கண் கலங்கி கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்காதே. அந்த கலக்கத்திற்கும் கவலைக்கும் இடையில் நான் உனக்கு வெற்றியை தர காத்திருக்கும் போது நல்லதுதான் உனக்கு நடக்கும். நீ நம்பிக்கையான தருணத்தில் காலடி எடுத்து வைத்து விட்டாய். அதுவும் இந்த வராகி அன்னையின் காலடியில் சரணடைந்து விட்டாய். இனியும் நான் சற்றும் கால தாமதமாக போவதில்லை. என் பிள்ளைக்கு கொடுக்க போவதிலிருந்து நான் விட்டு விலகுவதும் இல்லை. உனக்கு நினைத்ததை குறித்த நேரத்தில் குறித்த தருணத்தோடு நீ கேட்ட பெருமகிழ்ச்சியை தர காத்திருக்கும் போது உன் மனதில் உள்ளதை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். நீ நினைத்ததை நீ அடைவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கைக்கு நானே புதிய உத்வேகத்தை தருவேன். ஓம் வராகி தாயே போற்றி.